அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை விவகாரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் நிலையில் Sam Yuktha என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் செய்தி இது. சாமியை தரிசிப்பது என்பது பத்து நிமிட வேலை. ஆனால் மாத விலக்கான பெண்கள் எல்லா வேலைகளையும் பார்க்கிறார்கள். டென்னிஸ் ஆடுகிறார்கள், ஆட்டோ ஓட்டுகிறார்கள், சமைக்கிறார்கள், செவிலியர் சேவை செய்கிறார்கள், இரவெல்லாம் கண் விழித்து பிபிஓவில் பேசுகிறார்கள், கிராஸ் கண்ட்ரி விமானத்தில் பணிப்பெண்ணாய் சிரிக்கிறார்கள், பெட்டி கடையில் நாள் முழுக்க கல்லாவில் அமர்ந்திருக்கிறார்கள், வங்கி பணியில் மாற்றி மாற்றி சளைக்காமல் பதில் சொல்கிறார்கள், சாராய கடை வாசலில் சால்னாவோடு டபுள் ஆம்லெட் போடுகிறார்கள், சானிட்டரி நாப்கின் ஸ்டாக் இல்லை என்றால் ஆபீஸ் தோழியிடம் கடன் வாங்கி மாட்டிக்கொண்டு தங்களுடைய வேலையில் திரும்ப ஈடுபடுகிறார்கள். அப்போதெல்லாம் வராத அக்கறை ஆண்களுக்கு பெண்கள் சபரிமலை ஏறும்போது மட்டும் வருகிறதென்றால் கோளாறு சாமியிடத்திலும் அதை மரபாக மாற்றி வைத்திருக்கும் தந்திரி மற்றும் புராதான கோஷ்டிகளிடத்திலும் தான். பெண்கள் சாமியை தரிசிக்க கூடாது என்று ஒற்றை காலில் நிற்கும் ஆண்கள் தங்களுடைய வாழ்வில் சுற்றி இருக்கும் பெண்களையும், அதாவது அம்மா, அக்கா, தங்கை, மனைவி, மகள் போன்றோரை மாதவிலக்கு காலத்தில் எந்த வேலையையும் செய்ய சொல்லாமல் அவர்களின் கால்களை தலையில் தாங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் சொல்லும் எல்லாவற்றையும் கேட்க தயாராக இருக்கிறேன். என்னை பார்க்க பெண்கள் வரக்கூடாது, தடுத்து நிறுத்துங்கள் என்று இந்த தடிமாடுகளிடம் ஐயப்பனா சொன்னார். ஏகத்துக்கும் பொங்கி வழிகிறானுங்க. இரத்த வாடையாம், பெண்கள் உடம்பு பூ போன்றதாம், மலையேறும் அளவுக்கு சக்தி இருக்காதாம், இவர்களுக்கு மனதை கட்டுப்படுத்தும் தைரியமோ தெம்போ கிடையாது என்று ஆணித்தரமாக அடித்துச் சொல்வேன். பெண்களை பார்த்துவிட்டால் இவர்களுக்கு மனது ஒரு நிலையில் இருக்காது. ஒரு நாற்பது நாள் விரதத்தை கட்டுப்பாட்டுடன் நடத்த தெரியாத கோழைகளுக்கு பெண்களை குறை சொல்ல எந்த யோக்கியதையும் கிடையாது. உங்களைப் போல் பொய் விரதமோ போலி பக்தியோ காட்டுபவர்களல்ல நாங்கள். மன தைரியம், புலன்களை அடக்கி ஆளும் திறன் பெற்றவர்கள். எப்போதுடா விரத நாட்கள் முடியும், மலை இறங்கிய கையோடு மாலையை கழற்றிவிட்டு டாஸ்மாக் தேடி ஓடும் களிசடைகள் அல்ல நாங்கள். சபரிமலையில் பெண்களை தடுப்பவர்கள் நிஜ பக்தர்கள் கிடையாது. ஆதிக்க வெறி தலைக்கேறிய நிலையில் பெண் பித்து பிடித்து அலையும் சமூக விரோதிகள்தான். சம்யுக்தாவின் இந்த பதிவுக்கு பதில் சொல்லும் விதமாக Vijaylakshmi Kalidas என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது இதோ.
பெண்ணே, நீ யார் என்பது தெரியாது. சாமியை தரிசிப்பது பத்து நிமிட வேலை என்றாய். அந்த பத்து நிமிடம் இறைவனை மெய்யுருகி காண்பது பத்து யுக புண்ணியங்களுக்கு இணையானது என்பது பக்தியை கூட வேலை என கூறும் உனக்கெங்கே புரிய போகிறது? ஏன் அந்த பத்து நிமிட பக்திக்கு, சாரி, உன் பாணியில் சொல்வதென்றால் அந்த பத்து நிமிட வேலைக்கு பெண்ணுரிமை என்ற புரட்சி பேசி பல நூறாண்டுகளாக கடைபிடிக்கும் ஐயனின் ஆகம விதிகளை உடைத்தெறிய உங்கள் மதிகள் எதற்காக துடிக்கிறது? மாதவிடாய் காலங்களில் பெண்கள் அனைத்து வேலைகளையும் பார்க்கிறார்கள். பணிப்பெண்ணாக, செவிலியர்களாக, வங்கி ஊழியர்களாக, ஆசிரியர்களாக, ஆட்டோ ஓட்டுநர்களாக, விமான பணிப்பெண்களாக, சமையல் பணிப்பெண்ணாக என்று ஒரு லிஸ்டை அடுக்குகிறாய். சானிட்டரி நாப்கின் இல்லாவிட்டால் கூட உடன் பணிபுரியும் தோழியிடம் வாங்கி பயன்படுத்தி கொண்டு வேலை செய்வதாக வேறு சொல்கிறாய். பெரும்பாலும் மாதவிடாய் காலங்களில் உதிரப்போக்கினால் பெண்கள் மன உளைச்சலோடும் உடல் சோர்வோடும் இருப்பது வழக்கம். இதில் அவரவர் சார்ந்த பணி சுமைகளின் அழுத்தமும் சேர்ந்து டென்ஷனாக இருக்கும். அந்த காலத்தில் பெரியவர்கள் பெண்ணை தீட்டு என்று ஒதுக்கி வைத்ததற்கு பெண்ணடிமை என்று பலர் சொல்கின்றனர். பெண்களின் உடல்நிலை மாதவிடாய் காலங்களில் ஒருவித மன அழுத்தங்களுக்கு உட்பட்டு உடல் சோர்வாகும் என்பது அறிவியல் உண்மையும் ஆகும். உதிரப்போக்கினால் மனச்சோர்வும் உடல் சோர்வும் சேர்ந்து பெண்களை துன்பப்படுத்தும். அதனால் அவர்களுக்கு பூரண ஓய்வு தேவை என்பதால் தான் வீட்டின் மூலையில் பெண்ணை ஒதுக்கி வைத்து அப்பெண்ணை யாரும் தொட்டோ தொந்தரவு செய்வதோ ஆகாது என்று அதை தீட்டு தொடக்கூடாது என்று பெண்ணை மாதவிடாய் காலங்களில் பாதுகாத்தார்கள். தற்காலங்களில் எத்தனையோ வசதிகள் இருந்தாலும் மாதவிடாய் காலங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் உடல் உபாதைகளும் வயிற்று வலியும் மனச்சோர்வும் அடைவதை எந்த பெண்ணாலும் மறுக்க முடியாது. இதை பல பெண்கள் வெளியே சொல்ல முடியாமல் பொருளாதார நிர்பந்தத்தால் வேலைகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது. மேலும் நாம் வீட்டிலேயே மாதவிடாய் காலங்களில் விளக்கேற்றுவதில்லை. ஏற்றினால் என்ன என்று வித்தாரம் பேசுவது வீம்பிற்கு அழகாகலாம். ஆனால் நம் மனசாட்சிக்கே அது உகந்ததல்ல. ஏன் தினமும் குளிக்காமலேயே வெளியே போகலாம் அல்லவா? தினமும் குளித்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீதிகள் உண்டல்லவா? மாதவிடாய் காலங்களில் எங்கு வெளியில் செல்வதென்றாலும் பெண்ணிற்கு ஒருவித அவஸ்தை உணர்வே மேலோங்கி இருக்கும். மாதவிடாய் காலம் முடிந்ததும் அப்பாடா என்று ஒரு சுதந்திர உணர்வை உணர்வோம் நாம். இதை எந்த பெண்ணும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. காலம் காலமாக பிரம்மச்சரிய Ayyappan உக்கென்று ஒரு மரபாக வயது வந்த பெண்கள் தரிசனம் செய்யக்கூடாது என்பதற்கு இந்த சிரமங்களை மனதில் கொண்டும் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் மலையேறுவது உடல் சார்ந்த சிரமங்களை அதிகப்படுத்தும் என்பதாலும் அவர்களை தவிர்த்து சிறு பெண்களையும் மாதவிடாய் நின்ற பெண்களையும் தரிசனத்திற்கு அனுமதித்தனர். இங்கே பெண்ணுரிமை எங்கே களவாடப்பட்டது? பெண்ணை பாதுகாத்தல்லவா வைத்திருக்கிறார்கள். நீ சொல்வது போல் மனதை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் ஆண்கள் என்றால் சபரிமலையில் மட்டுமல்ல, எங்குமே பெண்கள் நடமாட முடியாது Sam Yuktha. ஆண்கள் எளிதாக உணர்ச்சி வசப்படுபவர்கள்தான். ஆனால் அவர்களுக்கு தாயிற்கும் தாரத்திற்கும் வித்தியாசம் தெரியும் Sam Yuktha. தங்கைக்கும் மகளுக்கும் உள்ள உறவின் உன்னதம் தெரியும் Sam Yuktha. எளிதில் ஆண் உணர்ச்சி வசப்படுபவன் என்பதற்காக வேண்டாத பழி பாவங்களை அவர்கள் மீது சுமத்துவது நல்லதல்ல. அப்படி பார்த்தால் நாகரிக மோகத்தில் சினிமாவை பார்த்து கண்டபடி உடையணிந்து உடல் அழகை காட்டி ஆணின் உணர்ச்சியை தூண்டும் பெண்ணை எந்த கணக்கில் சேர்த்துக் கொள்வது? இதற்கு பெயர் பெண்ணுரிமை என்று உன்னை போன்ற பெண்கள் சொல்வார்களானால் அது ஆணின் உணர்ச்சிகளை தூண்டிவிடும் விபச்சாரத்தனம் என்றே நான் சொல்வேன். பெண்கள் உணர்ச்சிகளை அடக்கக்கூடியவர்கள். இது பெண்களின் பலம். உடலால் ஆண் பலமானவன் ஆகவும் மனதால் பெண் பலமானவள் ஆகவும் இயற்கை படைத்திருப்பதற்கு காரணங்கள் ஆயிரம் உண்டு. நீ சொன்னது போல் எளிதில் உணர்ச்சி வசப்படும் ஆண்கள் கட்டிய மனைவியே தொடாமல் ஒரு மண்டலம் விரதமிருந்து பெண் சுகம் மறந்து தீய பழக்கங்களை ஒதுக்கி வைத்து ஐயனை காண்பதற்கு பெயர் ஆண்டவனின் மீதிருக்கும் பக்தி. பெண்ணுரிமையின் அடக்குமுறை இது என்று இவ்வளவு ஆவேசமாகின்றாயே, நீ இஸ்லாமிய மதத்தில் உருவமில்லாத கடவுள் அல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாமிய பெண்களை கருப்பு துணியால் முகத்தை மூடி தொழுகைக்கு மசூதிகளுக்குள் அனுமதிப்பதில்லையே. தலாக் என்று தொலைபேசியில் நேரில் வாட்ஸ்அப்பில் சொல்லி ஒரு பெண்ணின் வாழ்வையே நாசமாக்கிவிடும் இஸ்லாமிய ஆண்களை நீ ஏனம்மா சாடவில்லை? Sam Yuktha என்றால் ஒரு இஸ்லாமிய பெண்தானே. ஒருவேளை நீ இந்து பெண்ணாகவே இருந்தாலும் சரி, பதில் சொல். இஸ்லாமிய மதத்து பெண்ணடிமைத்தனத்தை எதிர்க்க உனக்கு வலிமை இல்லையா? இல்லை உயிர் பயமா? கன்னியாஸ்திரிகளை கற்பழிக்கும் பாதிரிகளை தட்டி கேள். பாவ மன்னிப்பு கேட்கும் கிறிஸ்தவ பெண்களை பிளாக்மெயில் செய்யும் பாதிரியார்களின் முகமூடிகளை கிழித்தெறிந்து நியாயம் கேள். இதில் இந்து மத பெண்களே மரபை மதித்து இறைவனுக்கு பக்தியோடு தலைவணங்கி நிற்கையில் நீ ஏனம்மா இந்து மத ஆண்களை சாட வேண்டும்? இஸ்லாமிய மதத்தில் ஆண்களின் பெண்ணடிமைத்தனத்தை முதலில் துணிந்து கேள்வி கேள், உனக்கு துணிவிருந்தால். எங்கள் இந்து மத ஆண்கள் இந்து பெண்களை கோஷாவில் மூடி பெண்ணடிமைத்தனம் செய்யவில்லை. தலாக் சொல்லி வாழ்வை நாசமாக்கிவிட முடியாது. நீதிமன்றம் இருக்கிறது நியாயத்தை வழங்கிட. எங்கள் தந்தை பரமசிவனே அன்னை பார்வதிக்கு பெண்மையை மதித்து பெண்ணிற்கு சரிபாதி அங்கத்தை தந்து ஆணாகி பெண்ணாகி நின்றவன். வயது பெண்களை சபரிமலையில் அனுமதிக்காததால் Ayyappan ஐ தரிசிக்கும் எங்கள் இந்து மத ஆண்கள் பெண்களை பார்த்தால் மனம் சலனமாகும் என்று உன்னை போல் யாரேனும் பழி சுமத்தினால் அது ஆண்களுக்கு எதிரான பெண்ணுரிமையின் உச்சபட்ச கொடூரமான பழி சுமத்தும் ஆயுதமே தவிர முட்டாள்தனமே தவிர வேறென்னவாக இருக்க முடியும்?
இறைபக்தியை பெண்ணுரிமை என்ற பெயரில் களங்கப்படுத்தும் அறிவீனம் என்பதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? பெண்கள் உங்கள் சம உரிமையை கேட்டு போராட எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. தயவு செய்து அதை தவறாக இறைவன் சன்னிதானத்தில் காட்ட நினைத்து தீராத சாபங்களுக்கு ஆளாகாதீர்கள். ஒவ்வொன்றுக்கும் சில நியதிகள் உண்டு. அதை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, மிதிக்காமலாவது இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆகம விதிகளை மீறி ஐயனை களங்கப்படுத்துபவர்களுக்கு அந்த இறைவனே தண்டனைகளை தருவான். அன்று மனசாட்சிக்கு நீங்கள் அனைவரும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். மனசாட்சியா அது ஏது எங்களுக்கு என்றால் பொய் சாட்சியின் மொத்த உருவங்களுக்கு காலமே இறைவன் வழியில் தண்டனைகளை தந்தே தீரும். பக்திக்கும் பெண்ணுரிமைக்கும் முடிச்சு போட்டு மலையேறி ஆகம விதிகளை மீறி ஐயப்பனை தரிசித்தே தீர்வோம் என்று எந்த பெண்கள் புரட்சி பேசினாலும் நாளை இவர்கள் வழித்தோன்றல்கள் உரிமை பெண்ணடிமை என்று பெண்ணுரிமை பேசி பெண்கள் பிள்ளை பெற்றுக் கொள்ள மாட்டோம் என்று புரட்சி பேசினாலும் ஆச்சரியமில்லை. நன்றி.